Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். அனைவருக்குமே ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. எல்லாருக்குமே கிருஷ்ணருடைய அன்பால் எல்லா வரங்களும் ஈஸியாக கிடைக்குது. குட்டி கிருஷ்ணர் நம்ம வீட்டில் வந்து உட்காந்து நமக்கு தேவையான சந்தோஷம் எல்லாமே அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. நம்மளை நல்ல வழியில் வழிநடத்தி ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணி, மற்ற ஆசைகள் எல்லாத்துலேயுமே டிவைன் சக்ஸஸ் கொடுக்குறாரு. நம்ம வாழ்க்கையவே ரொம்ப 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 சந்தோஷமாக மாற்றிட்டு இருக்கிறாரு. கிருஷ்ணருக்கு வந்து கோடான கோடி நன்றிகள், பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். அனைவருக்குமே இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இப்போது இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது நம்ம எல்லாருமே வந்து ஆசைப்படுற ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு தான். இப்போது கெரியர் வேணும், ஹெல்த் வேணும், மணி வேணும் நம்ம ஏன் ஆசைப்படுறோம் அப்படின்னா நமக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக தான் நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். என்னதான் நம்ம வாழ்க்கையில் இருக்குதுனாலுமே ஒரு முக்கியமான சந்தோஷமான ஒரு உறவு நம்ம கூட இருந்துருச்சு அப்படின்னா அதோடைய சந்தோஷத்துக்கு வந்து எல்லையே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறவங்களாகட்டும், பர்சனல் கவுன்சிலிங் வரவங்களாகட்டும், நிறைய பேர் நம்மக்கிட்ட வர்ற ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்புக்காக தான் இருக்குது. ஏன்னா ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அதுலேயும் வந்து சில சைக்காலஜிக்கல் டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணி அட்ராக்ட் பண்ணும்போது அவங்கள லைஃப் லாங் பெர்மனெண்ட்டாக நம்ம கூட வச்சுக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் அவங்க கிட்டேருந்து கால் வரணும்னு நினைக்கிறீங்க, மெசேஜ் வரணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, எல்லாமே தான் ஓகே. ஆனால் அது எல்லாமே வருது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான சக்ஸஸ் நீங்கள் வேண்டுவீங்க. ஏன்னா லைஃப் லாங் அவங்க கூட ஹாப்பியான பாண்டிங் வேணும்னு நினைப்பீங்க. அது வந்து நீங்கள் சைக்காலஜிக்கலாக மூவ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அடைய முடியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சைக்காலஜிக்கல் டிப்ஸோடு தான் சேர்த்து சொல்லுவேன். மெயினாக வந்து நோ கான்டாக்ட் வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறையா பேத்துக்கு நிறையா டவுட்டு, நிறையா பேர் ரிலேஷன்ஷிப்காக தான் வருவாங்க. நிறைய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸில் தான் எல்லாருமே இருக்காங்க. அதுக்காக தான் நான் யோசித்தேன். அதாவது வந்து நீங்கள் இந்த மெத்தடை பண்ணுங்க பண்ணுங்கன்னு நான் வந்து சஜஸ்ட் பண்ணாலும் சில பேர்னால அங்கே பண்ண முடியறதில்லை. ஏன்னா அவங்களுக்கான எனர்ஜி வந்து ஒத்து வரதில்லை, அவங்களால உட்காந்து அந்த இடத்துல பண்ண முடியல. ஏன்னா அவங்களுடைய பர்சனை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி நான் பார்க்கும்போது தான் நான் நினச்சது என்னென்னா ரிலேஷன்ஷிப்காக ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மெயினாக வந்து அதில் சில டிப்ஸ் கொடுத்துட்டு சில மெத்தட்ஸை வந்து நம்மளே ஃபாலோ பண்ண வைக்கலாம். அவங்கள வந்து அந்த இடத்துல வந்து உட்கார வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம சொல்கிறத அவங்க கேட்டுட்டோம்னாலே அவங்க ஆழ்மனது வந்து அங்கே கேட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணும்போது அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்கான நாலேஜ் அவங்களுக்கு முழுசாக வந்துடுது. ரிலேஷன்ஷிப்பை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. லைஃப் லாங் அவங்களால வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஹாப்பியாக வச்சுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். மெயினாக வந்து செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் மெயினாக ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஒர்க் ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இது வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் இந்த கிளாஸ் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் இல்லைன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளார இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஐந்தரையிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் கிளாஸ் இருக்கும். இந்த கிளாஸில் வந்து சில முக்கியமான மெத்தட்ஸ் வந்து நானே ஃபாலோ பண்ண வைப்பேன். நான் கைட் பண்ணி உங்களை வந்து அதை ஃபாலோ பண்ண வைப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா visualisation, law of attraction methods, சின்ன மெடிடேஷன் எல்லாமே இருக்கும். அதை வந்து இப்போ என்னால் வந்து சொல்ல முடியாது ஃபுல்லாக, ஏன்னா ஒவ்வொரு டேக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராக்டிசஸ் இருக்கும். இதை நீங்கள் வந்து கூடவே உட்காந்து குரூப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ண வைப்பேன். அதை நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்துடுவார். முப்பதே நாளில் உங்கள் கூட இருப்பாங்க.
நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை அவங்க கூட வாழ்றதுக்கான சூழ்நிலைகளை பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் அப்படின்னா இங்கே நம்ம மாறிட்டோம் ஆனால் அப்படின்னாலே அந்த சேஞ்ச் வந்து வந்துடும். நம்ம எனர்ஜி தான் இங்கே முக்கியம். நம்ம எனர்ஜி மாறிடுச்சு அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் மாறுவாங்கங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அப்போ சுச்சுவேஷன் ஆட்டோமேட்டிக்காக அங்கே மாறும். ஸோ நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்துடுவாங்க. இது வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக லவ் ரிலேஷன்ஷிப்காக மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது ஒன் சைடு லவ் இல்லை டபுள் சைடு லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பாண்டிங் இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஸ்பெசிஃபிக்காக ஒரு பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லவ் மேரேஜுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க, மேரேஜ் ஆயிடுச்சு அந்த பாண்டிங் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இதே வந்து சில பேர் வந்து பேரண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வேண்டாம். மெயினாக வந்து லவ் ரிலேஷன்ஷிப்காக தான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணுறவங்க கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், அது நோ ப்ராப்ளம். ஆனால் வந்துட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்காக லவ் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அந்த பர்சன் கிட்ட இருந்து அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கான மெத்தட்ஸு கைடன்ஸும் வந்து நான் கொடுப்பேன். ஒன் மந்த்துக்கு ஃபுல்லாகவே ஆன்லைனில் தான் கிளாஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டட் ஆடியோலாம் கிடையாது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் தான் நீங்கள் அந்த டைமில் வந்து உட்காந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒன் மந்த்தும் அதே டைமில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். நான் இதே வந்து ரெக்கார்டட் ஆடியோ கொடுக்குறேன்னு நான் சொல்லிட்டேன்னு வைங்களேன், ஓகே அவங்க தான் கொடுக்குறாங்களே, என்ன டைம் வேணாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு லெத்தாஜிக் மைண்ட் செட் வந்துடும். நான் வந்து ஜஸ்ட் வந்து கொடுக்குறேன், ஆடியோ கொடுக்குறேன், இதை இதை நம்பி வாங்க அதை நம்பி வாங்கன்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக இதுதான் வந்து ரூல்ஸ். நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஒன் ஹவர் வந்து கிளாஸில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த டைமில் வந்து ஜாயின் பண்ண முடியிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டைமிங் வந்து வேறு டைமிங் கிடையாது, five thirty to six thirty தான் அந்த டைம்குள்ளாரே இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகலாம். ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளார வந்து ஒன் ஹவர் கிளாஸ் வந்து இருக்கும். அதில் வந்து நம்ம மெத்தட்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக உட்காந்து நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் திரும்ப பேசுகிற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த எனர்ஜிக்குள்ளார நானே உங்களை கூட்டிகிட்டு போயிடுவேன். ஸோ சில மெத்தட்ஸ் வந்து நீங்கள் வாய் விட்டு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் சில மெத்தட்ஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்தது. ஏன்னா வீட்டில் வந்து மற்றவங்க இருப்பாங்க, நான் வந்து வெறும் ஹெட்செட் மட்டும் போட்டுட்டு நான் கேட்கலாமா அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து சில மெத்தட்ஸும் நான் சொல்லுவேன். அந்த டேக் பண்ணுறதுக்கான சில டாஸ்க்கும் வந்து நான் சொல்லிடுவேன். ஸோ அந்த மாதிரி அட்டன் பண்ண முடியறவங்க நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெக்கார்டட் ஆடியோ இருக்காது. இந்த டைமில் மட்டும் தான் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு டிசிப்ளின்டாக ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை இணைச்சு எல்லாருக்குமே சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி கொண்டு வரக்காக தான். ஏன்னா நம்ம ஒருத்தர் மேனிஃபெஸ்ட் பண்ணாலே யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே கோலுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த எனர்ஜி சீக்கிரமாக போகிறதுனால அந்த ரெண்டு பேருக்குமே சீக்கிரமாக சக்ஸஸ் கிடைக்கும். இதே ஒரு குரூப்பாக ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து உட்காந்து பண்ணுனா கூட அங்கே கண்டிப்பாக சக்ஸஸ் வந்து வேற லெவலில் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நான் இதை யோசித்தேன். ரெக்கார்டட் ஆடியோ கொடுக்கலாங்கிறதையும் நான் யோசித்தேன். ஆனால் வேண்டாம், அது லெத்தாஜிக்காக மாறிடும் அப்படிங்கிறதுக்காக தான் வேணான்ட்டேன். ஏன்னா நானே வந்து வேற சில கிளாஸ்லாம் ஃபஸ்ட்லாம் வந்து நான் ஜாயின் பண்ணுவோம், கிராட்டிடியூட் கிளாஸ்லாம் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நானாக வந்து செல்ஃப் டிசிப்ளினோட பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்து பண்ணதுக்கப்புறம் தான் நான் மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து என்னோட க்ரோத்தை கொண்டு வர முடிஞ்சுது. ஸோ ஒரு செல்ஃப் டிசிப்ளினோட தான் இந்த குரூப் இருக்கும். இதுதான் ரூல்ஸு. ஸோ யாருனாலெல்லாம் வந்து ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் ஃபஸ்ட்டு வந்து இந்த குரூப் ஸ்டார்ட் ஆகுது.
கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் மட்டும்தான் இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் மந்தில் உங்களுக்கான மிராக்கில் நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா சில வந்து சைக்காலஜிக்கல் மெத்தட்ஸு உள்ள நம்ம பாடி பார்ட்ஸில் நம்மளுடைய மைண்டில் சில எனர்ஜி சேஞ்சஸ்லாம் நம்ம கொண்டு வரும்போது நம்மளோட எனர்ஜி அதிகமாகிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு சந்தோஷமாக மாறுவோம். ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அந்த நிம்மதியான எனர்ஜி மூலமாக நமக்கு தேவையான யாரை வேணாலும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். யாரை வேணாலும் அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணி அவங்க மூலமாக நமக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அங்கே லவ்வை கொடுப்பீங்க, அந்த டிவைன் லவ் போய் அவங்கள அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரும். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிவைனாக மட்டும்தான் நம்ம அட்ராக்ட் பண்ண போகிறோம். டிவைன் லவ்வை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப்பு. ஏன் இந்த டேல நான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ட்ரிபிள் எயிட் டே, அது மட்டும் இல்லாமல் கோகுல அஷ்டமி, சந் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம் எல்லாமே இருக்குது. ஒண்டர்ஃபுல்லான டே. ஸோ இந்த டேயில் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கறது வந்து நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். ஸோ யாரெல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் வேணும்னு நினைக்கிறீங்க, ஒரு நான் டெடிக்கேஷனோட இருக்கேன், என்ன வேணால் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்லி ஃபார் ரிலேஷன்ஷிப்காக தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன். நெக்ஸ்ட் மந்த் வந்து வேறு கோலுக்கு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், இல்லை மற்ற கோல்ஸ் எல்லாமே சேர்த்து மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரியும் நான் வந்து பிளான் பண்ணுறேன். ஆனால் இந்த மாதம் வந்து ரிலேஷன்ஷிப்காக மட்டும் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்காக தான் நிறைய பேர் அங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. குரூப்பில் ஜாயின் பண்ண முடியாதவங்களும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து நாங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவோம். நிறைய பேர் வந்து எனக்காக பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்கன்னுலாம் சொல்கிறீங்க. நீங்கள் அதை சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே பிரபஞ்சத்தில் இருக்கோம். பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாருக்காகவுமே நம்ம அங்கே ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக ரீச் ஆகும் நம்புங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அங்கே சிஸ்டர் வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நம்புங்க. உங்கள் சிஸ்டர் நான் இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நிச்சயமாக யூனிவர்ஸ் அதை கொடுப்பாங்க. நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். நான் என்னதான் ப்ரேயர் பண்ணாலும் நீங்கள் அதை நம்பணும். நீங்கள் அதை நம்பி ஓப்பன் டு ரிசீவாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கும். ஸோ நம்புங்க. நான் உங்க எல்லாருக்காகவுமே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி ப்ரேயரில் நான் எல்லாருக்காகவுமே வச்சிருவேன். ஏன்னா எல்லாருமே நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கோம், நம்மளுடைய பிரபஞ்சம் முழுக்க சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். கண்டிப்பாக எல்லாருடைய நல்லதுக்காகவுமே நான் ப்ரேயர் பண்ணுறேன். யாரெல்லாம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். எந்த மாதிரி டாஸ்க் இருக்குங்கிறது சிம்பிளாக அவுட்லைன் கொடுக்குறேன். என்ன ஃபீஸ் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன் மந்தில் நம்மளோட ரிலேஷன்ஷிப் சக்ஸஸை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்குது. பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் நம்ம கூட பரிபூர்ணமாக இருக்குது. Thank you thank you thank you so much universe. Love you so much universe.